எனக்கு தனுஷ் போட்டியில்லை, அஜித் தான். அஜித்துடன் நேரடியாக மோதும் சிவகார்த்திகேயன். ஒரு ஸ்டாண்டப் காமெடியனாக மக்கள் மத்தியில் பிரபலமாக அறியப்பட்டவர் சிவகார்த்திகேயன். பின்பு இயக்குனர் பாண்டியராஜால் நடிகராக சினிமாவில் அறிமுகம் செய்யப்பட்டு அடுத்ததாக தனுஷால் அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் கொடுத்து குறிப்பாக ஒரு ஜோக்கரை ஹீரோவாக ஆக்கிய பங்கு நடிகர் தனுஷுக்கு சேரும் என்ற வகையில் எதிர்நீச்சல் என்கிற படத்தின் மூலம் தன்னுடைய சொந்த தயாரிப்பில் சிவகார்த்திகேயனை ஹீரோவாக்கினார் தனுஷ். ஆனால் மிக குறுகிய காலத்தில் தனுஷுக்கு போட்டியாகவே வளர்ந்தார் சிவகார்த்திகேயன். அந்த வகையில் இருவருக்கும் இடையே இருந்த ஒரு மோதல் ஒரு கட்டத்தில் சினிமா நடிகர்கள் தரவரிசையில் நான் தனுஷை விட உயர்ந்தவன் என்பதை நிரூபிக்கும் வகையில் சிவகார்த்திகேயன் தனுஷ் நடிப்பில் வெளியான கேப்டன் மில்லர் படம் வெளியான அதே தேதியில் தன்னுடைய நடிப்பில் அயலான் படத்தை வெளியிட்டு நேரடியாக தனுஷிடம் மோதினார். அப்படி தனுஷ் நடித்த கேப்டன் மில்லர் படத்தின் வசூலை விட அதிக வசூலை சிவகார்த்திகேயன் நடித்த அயலான் படம் பெற்றது. இந்த நிலையில் தற்பொழுது நடிகர் விஜய் சினிமா துறைக்கு குட் பை சொல்லிவிட்டு அரசியலுக்கு போகிற நிலையில் நடிகர் விஜயின் இடத்தை பிடிக்க பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறார் சிவகார்த்திகேயன். அந்த வகையில் நடிகர் விஜய் நடிப்பில் கடைசியாக வெளியான கோட் படத்தில் ஒரு சிறப்பு தோற்றத்தில் நடித்த சிவகார்த்திகேயன் அந்த காட்சியில் விஜயிடம் துப்பாக்கியை வாங்கி கொண்டு, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, நீங்க போங்க, நான் பார்த்துக்கிறேன் என்று, அதாவது உங்களுக்கு அரசியலில் நிறைய வேலை இருக்கிறது, நீங்கள் செல்லுங்கள், சினிமாவில் இனி உங்கள் இடத்தை நான் இருந்து பார்த்துக் கொள்கிறேன் என்று மறைமுகமாக சிவகார்த்திகேயன் பேசுவது போன்ற காட்சி சிவகார்த்திகேயன் இயக்குனரிடம் மன்றாடி கேட்டு இந்த காட்சியை திட்டமிட்டு இடம்பெறச் செய்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் விஜய் ரசிகர்களை கவர்ந்து அடுத்து தளபதி சிவகார்த்திகேயன் தான் என்ற ஒரு டாபிக் வெளியாகி கொண்டிருக்கும் நிலையில் தற்போது நடிகர் அஜித்திடம் நேரடியாக மோதி அஜித்துக்கு போட்டி இனி சினிமாவில் நான் தான் என்று ப்ரூவ் பண்ணுவதற்காக துணிந்து விட்டார் சிவகார்த்திகேயன் என்ற ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது நடிகர் அஜித் தற்பொழுது நடித்து வரும் குட் பேட் அக்லி திரைப்படம் அஜித்தின் பிறந்த நாள் அன்று மே 1ஆம் தேதி ரிலீஸ் ஆக வாய்ப்பிருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது AR Murugadoss இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்து வரும் நிலையில் தான் நடித்து வரும் அந்த படத்தை மே 1ஆம் தேதி அஜித் நடிக்கும் குட் பேட் அக்லி படம் வெளியாகும் அதே தேதியில் வெளியிடுவதற்கான ஏற்பாடுகளை சிவகார்த்திகேயன் செய்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மிகப்பெரிய இரண்டு படங்களும் ஒரே தேதியில் வெளியானால் திரையரங்குகள் ஒதுக்குவதில் சிக்கலாகும் என்று பரவலாக பேசப்பட்டு வரும் நிலையில் அதற்கான பிரச்சனையெல்லாம் தற்பொழுது இல்லை என்றும், காரணம் இதற்கு முன்பு அஜித் நடித்த துணிவு மற்றும் விஜய் நடித்த வாரிசாக இரண்டு படங்களும் ஒரே தேதியில் வெளியானது. அந்த வகையில் தற்பொழுது அஜித் நடிக்கும் குட் பேட் அக்லியுடன் தற்பொழுது முருகதாஸ் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கும் படத்தை மோதவிட்டு அதில் அஜித் படத்தை விட அதிக வசூலை பெற்றுவிட்டால் Tamil cinema வில் விஜய் இடத்தை பிடித்து விடலாம் என்று பெரும் கனவில் இருக்கும் சிவகார்த்திகேயனின் ஆசை நிறைவேறுமா என்பதை உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள்.
உங்கள் தின சேவல்.